வணக்கம், இது manushi channel Parimala Selvi. பல்வேறு நடைப்பயணங்களை, பேரணிகளை நாம பார்த்துருக்குறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை மையமாக வச்சு தான் அந்த பேரணிகள் நடக்கும், நடைப்பயணங்களும் நடக்கும். எந்த ஒரு நடைப்பயணத்தை எடுத்துக்கிட்டாலும் அது வந்து பட்ட பகல்ல கண் வெளிச்சத்துல தான் நடக்கும். ஆனால் இங்கே வந்து இப்போ ஒரு நடைப்பயணம் நடந்திருக்குது. அது ரொம்ப வித்தியாசமான நடைப்பயணம். அதுலேயும் அது எப்போ நடந்திருக்குது அப்படின்னா, எல்லாரும் உறங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், நடுநிசி வேளையில், குத்திருட்டில், நள்ளிரவு நேரத்தில் நடந்திருக்குது. அதில் உள்ள சிறப்பு என்ன அப்படின்னா, நிறைய பேர் பங்கேற்கவும் செய்திருக்காங்க. நிச்சயமாக அந்த நடைப்பயணத்தை பார்க்கும்போது அது வந்து காலார சும்மா நடந்துட்டு வர்றதுக்காக போன நடைப்பயணம் இல்லை, அல்லது வீட்டில் படுத்தேன் தூக்கம் வரல அதனால அப்படியே வெளியில் போய் ஒரு நட நடந்துட்டு வர போனேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நடைப்பயணமும் இல்லை, அல்லது வீட்டுக்குள்ளே காற்று வரல அதனால அப்படியே வெளியில் போய் காற்று வாங்க போனேன், கூடவே ஒரு கவிதையும் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடைப்பயணமும் இல்லை. அப்படின்னா அந்த நடைப்பயணம் என்னது, எதுக்காக அது நடைபெற்றது, அதுலேயும் குறிப்பாக நள்ளிரவுல நடக்கிறதுக்கு ஆன தேவை என்ன, அந்த நள்ளிரவு நடைப்பயணத்தை யார் யார் நடத்துனாங்க, அது எங்க நடந்துச்சு, இது போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்க. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நள்ளிரவு நடைப்பயணம் எங்க நடந்துச்சு அப்படின்னா, அது வந்து சென்னையில தான் நடந்திருக்குது. சென்னையில உள்ள அண்ணா சாலையில நடந்த இந்த நள்ளிரவு நடைப்பயணத்துல யார் யார் கலந்திருக்காங்க அப்படின்னு நாம பார்க்கும்போது, இது வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் நடத்தப்பட்டதுனால அதனுடைய தலைவர்கள், பிரமுகர்கள், தொண்டர்கள் அப்படின்னு கலந்திருக்காங்க. ஆண்கள், பெண்கள், மாற்று பாலினம் அப்படின்னு நிறைய பேர் இதுல கலந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஆண்களை விட பெண்கள் நிறைய பேர் இதுல கலந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. எதுக்காக இந்த நள்ளிரவு நடைப்பயணம் அப்படின்னு பார்க்கும்போது, இது வந்து பாலின சமத்துவத்தை வலியுறுத்தி நடத்தப்பட்ட நடைப்பயணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நடைப்பயணம் தொடங்கின இடம் எது அப்படின்னு சொன்னா, அந்த அண்ணா சாலையில் உள்ள பெரியார் சா சிலை, அதுல தொடங்கி மெரினா கடற்கரையில உள்ள உழைப்பாளர் சிலையில போய் அது முடிவடைஞ்சிருக்குது. பெரியார் சிலை அப்படின்னு சொன்ன உடனே அது ரொம்ப பொருத்தமான இடம், எவ்வளவு அழகா அந்த இடத்தை நம்ம அவங்க தேர்வு செய்திருக்காங்க அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா பெண் உரிமைக்காக அவ்வளவு அழுத்தமா வலுவா குரல் கொடுத்தது வந்து தந்தை பெரியார் தான். அப்ப அவருடைய அந்த சிலையிலிருந்து இந்த பாலின சமத்துவத்தை நோக்கிய ஒரு நடைப்பயணத்தை தொடங்குறது வந்து ரொம்பவே பொருத்தமான ஒரு செயலா நான் பாக்குறேன். ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த நடைப்பயணத்துல யார் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுல நடிகை ரோஹிணியும் கலந்துக்கிட்டாங்க. அவங்க அந்த நடிகை ரோஹிணி வந்து இந்த நள்ளிரவு நடைப்பயணத்துல கலந்துக்கிட்டு செய்தியாளர்களை சந்திச்சு இந்த நடைப்பயணத்தை பற்றி ரொம்ப பெருமையா பேசியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நடை வந்து சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கான நடை, அதே போல இப்பெல்லாம் பெண்கள் தனியாக நடக்க முடியல பாதுகாப்பாட்டு, அதுலயும் குறிப்பா இரவு நேரத்துல கேட்கவே வேண்டாம், பாதுகாப்பா நடக்க முடியல. ஆனா இன்னைக்கு இந்த நடைப்பயணத்துல நள்ளிரவு நேரத்துல நடத்தப்பட்ட இந்த நடைப்பயணத்துல நாங்க ரொம்பவே பாதுகாப்பாக நடந்தோம் பெண்கள் எல்லாருமே. ஏன்னா தோழர்கள் எங்களோடு இருந்தாங்க. ஆனா இப்படி பெண்கள் தனியாக இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய, பாதுகாப்பாக நடக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகணும். அந்த நிலையை உருவாக்குறதுக்காக தான் இந்த நள்ளிரவு நடைப்பயணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொன்னா, பாலின சமத்துவத்தை பற்றி நம்ம எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இன்னும் அது எட்டப்படவே இல்லை. அது எட்டணும், அந்த பாலின சமத்துவத்தை நம்ம விரைவில் எட்டி ஆக வேண்டும்ங்கிறதுக்காகவும் இந்த நடைப்பயணம் நடந்தது. இதுல நான் பெண்கள் நிறைய பேர் நாங்க கலந்துட்டது வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சி தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தியும் சுதந்திரம் அல்லது விடுதலையை பற்றி சொல்லும் போது பெண்ணினுடைய விடுதலையை பற்றி மையமா வச்சுதானே சொல்றாரு. அதாவது என் ஒரு பெண் என்னைக்கு தன்னந்தனியாக கழுத்து நிறைய தங்க நகைகளுடன் நடு ராத்திரி நேரத்துல எந்த விதமான ஆபத்தும் இன்றி பாதுகாப்பாக நடந்து வர முடிகிறதோ அன்னைக்கு தான் நம்ம நாடு சுதந்திரம் பெற்றதா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போலதான் நம்ம நாட்டினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவும் பெண்களை மையமா வச்சுதான், பெண்ணின் பெண்களுடைய நிலையை மையமா வச்சுதான் பேசுறாரு. அதாவது ஒரு பெண், ஒரு நாட்டில் உள்ள பெண்களின் நிலையை வைத்தே அந்த நாட்டின் நிலையை கூறிவிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது உண்மைதானே. ஒரு பெ ஒரு நாட்டுல பெண்கள் நல்ல பாதுகாப்பாக இருந்தா அந்த நாடு நல்ல நிலையில இருக்குன்னு சொல்ல முடியும். அப்ப நம்ம நாடு எந்த நிலையில இருக்குது அது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த நடைப்பயணத்துல, நள்ளிரவு நடைப்பயணத்துல பங்கேற்ற அந்த மூத்த தலைவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் ஜி ராமகிருஷ்ணன் அவரும் செய்தியாளர் சந்திப்புல இதை பற்றி சொல்றாரு. அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இரவு நேரத்துல இந்த நடைப்பயணத்தை நடத்தினதே பெண் விடுதலைக்காகத்தான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இதனுடைய நோக்கமே இரவும் நமக்காக, பகலும் நமக்காக, நாடும் நமக்காக, நாட்டு வளங்களும் நமக்காகங்கிறதுக்காகத்தான் அப்படின்னு சொல்றாரு. ஆண்கள், பெண்கள், மாற்று பாலினம்னு எல்லாரும் சேர்ந்து இந்த நடைப்பயணத்துல பங்கேற்றிருக்கிறோம். இது வந்து பெண் விடுதலைக்காகத்தான் இதை பங்கே இதுல இப்படி பங்கேற்றிருக்கிறோம். இதுல வந்து பெண்கள் இந்த இரவு நேரத்துல கலந்துகிட்டதுங்கிறது வந்து பெண் விடுதலைக்கான போராட்டத்தினுடைய ஒரு முக்கியமான அம்சம்னு நான் சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பாலின சமத்துவத்துக்காக நடைபெறக்கூடிய இந்த நடைப்பயணத்துல இரவும் எனக்காகங்கிறத எல்லாருக்கும் உரக்க சத்தமா சொல்லக்கூடிய விதத்துல பெண்கள் அதிகமாக பங்கேற்றது மகிழ்ச்சி தருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் என்னன்னு சொல்றாரு, என்ன அப்படின்னு சொன்னா, ஆணுக்கு பெண் அடிமை இல்லை அப்படிங்கிறத நாங்க சொல்லும் போது வழக்கமா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மனைவி என்று சொல்லக்கூடாது, இணையர் அப்படி சொல்லணும். அதே போல ஒய்ஃப் என்று சொல்லக்கூடாது, பார்ட்னர்னு சொல்லணும் அப்படின்னு சொல் சொல்லுவாராம். அப்படி சொல்றது வழக்கம் அப்படின்னு சொல்றாரு. அது உண்மைதானே? பாலின சமத்துவம் அப்படின்னாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் இணையானவர். ஆனா பாலின பாகுபாடுங்கிறது அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட், ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழானவர்ங்கிறது. அப்ப பாலின சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடியவங்க மனைவின்னு சொல்றதுக்கு பதிலாக இணையர்னு சொல்றதான பொருத்தமா இருக்கும். அப்போ அப்படி சொல்ற சொல்லணும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பாலின சமத்துவத்தை நோக்கி ஒரு முயற்சி அப்படின்னே சொல்லலாம். இன்னும் அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, பாலின சமத்துவத்துக்கான இந்த முயற்சி இறுதியானது இல்லை, இது இன்னும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது போலவே ஆண்களும் பெண்களும் இணைந்து பாலின சமத்துவத்துக்காக தொடர்ந்து போராடணும், உழைக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. உண்மையிலேயே இந்த ஒரு நடைப்பயணத்தை, நள்ளிரவு நடைப்பயணத்தை, பாலின சமத்துவத்தை நோக்கிய அந்த நள்ளிரவு நடைப்பயணத்தை ஒரு நல்ல ஒரு முயற்சியா தான் நான் பார்க்கிறேன். பாலின சமத்துவத்துக்காக இது போன்ற நல்ல முயற்சிகள் எடுக்கப்படணும். ஆண்களும் பெண்களும் ஒன்றாக சேர்ந்து அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இணையானவர் எங்கக்கூடிய அந்த பாலின சமத்துவ நிலை உருவாக சேர்ந்து உழைக்கணும். அப்படி உழைக்கும் போது கட்டாயமா கூடிய விரைவில் ஆரோக்கியமான எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக உருவாகும்ங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்பெல்லாம் என்னுடைய இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க நிறைய உங்களுடைய கருத்துக்களை, மாறுபட்ட கருத்துக்களாக இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போடுறீங்க. உண்மையிலேயே அது ரொம்ப வரவேற்கத்தக்கது, மனதிற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதாவது சொல்லக்கூடிய கருத்துகள் ஒரு சலனத்தையோ அல்லது தாக்கத்தையோ உருவாக்கி இருக்குது அப்படின்னு நினை நினைக்கும் போது அது எனக்கு கொஞ்சம் நல்ல பெருமையாகவும் பெருமிதத்தையும் தருகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimalaselvi. நன்றி.
Almost instantaneous.